டபுள் கேம் ஆடுற பாண்டியன், செந்தில அரசாங்க உத்தியோகத்தில் அமர வைக்க போராடுற மீனா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக கராராக இருக்கிற அப்பாக்கள் எல்லாருமே பசங்க கிட்ட அன்பை வெளிப்படையாக காட்ட மாட்டாங்க. ஆனால் அதுக்கு பதிலாக அவங்க இல்லாத நேரத்தில் தெரிஞ்சவங்க கிட்ட அவங்கள பெருமையாக பேசுகிறத வழக்கமாக வச்சுக்குவாங்க. ஆனால் அந்த பாசத்தை பெற்ற பிள்ளைகள் கிட்ட காட்டினா பெத்த பிள்ளைகளுமே சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிறத அவங்க மறந்துடுறாங்க. அப்படிதான் பாண்டியனுமே வீட்டுக்குள்ள வச்சு பிள்ளைகளை மட்டம் தட்டி பேசிட்டு வெளியில என் பிள்ளைகள் போல வருமா அப்படிங்கிறதுக்கு ஏற்ப பெருமையா பேசிட்டு வராரு. அதாவது செந்தில் மீனாவோட அப்பா கிட்ட போட்ட சவால்ல ஜெயிக்கணும், அரசாங்க உத்தியோகத்துல வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி மீனா செந்தில ஊக்கப்படுத்தி படிக்க சொல்லி பரீட்சைக்கும் தயாரா வச்சிருக்கிறாங்க. அப்படி செந்தில் பரீட்சைக்கு போகும்போது பாண்டியன் அண்டு கோமதியினுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாரு. கோமதி ஆசீர்வாதம் பண்ணி நல்லா எக்ஸாம் எழுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா பாண்டியன் நல்லா படிச்சு உன் மண்டைக்குள்ள ஏதாவது இருந்தால் மட்டும்தான் பரீட்சையில பாஸ் பண்ண முடியும், அதை ஞாபகம் வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி செந்தில கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு பேசிட்டாரு. இதை பார்த்து கோவமான மீனா பரீட்சைக்கு நேரமாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியே சொல்லி அங்கிருந்து செந்தில கூட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா எக்ஸாம் எழுதுறதுக்கு செந்தில் தயாராயிட்டாரு. செந்தில் எக்ஸாம் எழுதிட்டு வர வரைக்குமே வெளியில இருந்து மீனா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் பாண்டியன் ஸ்டோர் சீசன் ஒன் சீரியல்ல கதிர் எக்ஸாம் எழுதுறதையும் முல்லை படிக்க சொன்னதையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காட்சிகள் எல்லாமே ஞாபகப்படுத்துது. அடுத்ததா பாண்டியன் அண்ட் பழனிசாமி வெளியே போய்கிட்டு இருக்கும்போது அங்கே மீனாவோட அப்பாவை பார்த்ததும், என்னுடைய மகன் செந்தில் அரசாங்க வேலை பார்க்கல அப்படின்னு தானே உங்களுக்கு பிரச்சனையா இருந்துச்சு, அதனால தானே என்னுடைய மகனையும் மீனாவையும் நீங்கள் ஒதுக்கி வச்சிங்க, இன்னைக்கு என்னுடைய மகன் அரசாங்க உத்தியோகத்தில் சேர்றதுக்காக பரீட்சை எழுத போயிருக்கான், அதனால என் பையனுக்கு நிச்சயம் அரசாங்க வேலை கிடைச்சிடும், அப்போ நீங்கள் நிச்சயம் என்னுடைய மகன் அண்டு மீனா கிட்ட பேசுவீங்க அப்படிங்கிற மாதிரி சவால் விடுற அளவுக்கு பெருமையாக பேசிட்டாரு. இதை பார்த்த பழனிசாமி, இது என்னடா மாமா வீட்டுக்குள்ள ஒன்றும் வெளியே ஒன்றும் பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டே டபுள் கேம் ஆடுறாரு அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பாண்டியனும் அப்படிதான் நடந்துக்கிறாரு. ஆனால் யாருக்காக இல்லையோ மீனாவோட ஆசையும் செந்தில் மாமனார்கிட்ட விட்ட சவாலுக்காகவும் கண்டிப்பாக அவர் ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிற மாதிரியே ஒரு வெறியில தான் வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ எனிவே பட் இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சீரியல்ஸ்லேயும் சினிமாவிலையும் தான் வந்துட்டு செட் ஆகுது. ஸோ ஒரு விஷயம் அவங்க அதை பண்ணணும், கவர்மெண்ட் வேலை பிடிக்கிறது எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. ஸோ சவாலில் ஜெயிச்சு காட்டுற அளவுக்கு ஒரு சவால் விட்டுட்டோம் அப்படிங்கிறதுக்காக படிக்கிறாங்க. படித்த உடனே அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்லேயே வேலை வேற கிடச்சிடுது. ஸோ எனிவே கண்டிப்பாக இதை பார்த்து நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இதை ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு வெளியே அவங்களுடைய ரியல் லைஃப்லேயுமே இதை வந்துட்டு அவங்க ஃபாலோ பண்ணால் நல்லா தான் இருக்கும். பட் இவங்க சினிமாவில் இல்லை சீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு எடுத்த உடனே வந்துட்டு வெற்றி கிடச்சிடும். பட் ரியல் லைஃப்பில் அந்த அளவுக்கு கிடையாது. ஸோ அதை நினச்சிக்கிட்டு நம்ம இன்னமும் ஒழுங்காக போராடி எல்லாமே பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்குமே வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனிவே இந்த Pandian store season one and season two நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதில் எந்த சீசன் நல்லா இருந்துச்சு அண்ட் இதில் நிறைய காட்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா சீசன் ஒன்லேருந்து அப்படியே காப்பி அடிச்சு பண்ண மாதிரியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அது என்னென்ன விஷயங்கள் எப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.